அனைவருக்கும் வணக்கம். இது பெரம்பூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவத்தை முழுமையாக பாருங்க. இது ஒரு முக்கியமான வீடியோ. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் தான் கந்தசாமி. இவர் பாசமாக ஒரு மாடை ஒன்றை வளர்த்துட்டு வந்தார். அதுவும் பசு மாடு. அந்த பாலை கறந்து தினமும் அந்த பாலை கொண்டு போய் சொசைட்டியில் ஊற்றிட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குடும்ப செலவுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். பத்தாத குறைக்கு அவருடைய மகன்களும் தனித்தனியாக வேலைக்கு போய்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் இந்த மாடு இவரை விட்டு பிரியவே பிரியாது. என்றைக்குமே இவர் கூடயே தான் இருக்கும். அவர் கொஞ்ச நேரம் வெளியே போனாலோ அல்லது கொஞ்ச நேரம் அவரை பார்க்கலனால் கூட அம்மா அம்மான்னு கத்தும். அந்த அளவுக்கு அந்த மாட்டை அவர் ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிட்டு வந்தார். இப்படி இந்த சூழலில் கந்தசாமி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சின்ன வேலையாக பக்கத்து கிராமத்துக்கு போயிருக்காரு. ஒரு 2 நாளில் வந்து விடலான்னு நினச்சி தான் போயிருக்காரு. ஆனால் அங்கு சில காரியத்தால் வேலையால் திரும்பி அவரால் சீக்கிரமாக வர முடியலை. கொஞ்சம் லேட் ஆகுது. கிட்டத்தட்ட 7 நாளைக்கும் மேலே ஆகி போச்சு. இவங்களும் வீட்டில் உள்ளவங்களும் ஃபோன் பண்ணி மாடு சரியாக சாப்பிட மாட்டேங்குது, தீனி போட மாட்டேங்குது, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரோ இன்னும் 2 நாள் ஆகும், வந்த வேலை இன்னும் முடியலை, அதுக்குள்ளெல்லாம் என்னால் வர முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மாட்டை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாரு. கந்தசாமியும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போயிடுது. தண்ணி குடிக்கவே மாட்டேங்குது, தீனி சாப்பிடவே மாட்டேங்குது, சாணமும் ஒழுங்காக போட மாட்டேங்குது. இதே மாதிரி பண்ணவும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயந்து போய் கால்நடை மருத்துவரை ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அவரும் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் மருந்துகளை எல்லாம் கொடுத்துட்டு போகிறாரு. மறுநாள் மாடால் தலையை சுத்தமாக தூக்கவே முடியல, தீனியும் அதால் சாப்பிடவே முடியல. திரும்பி வந்து டாக்டருக்கும் கால் பண்ணுறாங்க. டாக்டரும் வராரு. அப்போ அவர்கிட்ட, டாக்டர், நேற்று நீங்கள் பார்த்துட்டு போன மாடு தான் இது. நேற்று நீங்கள் மருந்து கொடுத்தப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சுத்தமாக தலையை தூக்கவே அதால் முடியலை, என்ன ஆச்சுன்னு பாருங்கள் டாக்டர் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. டாக்டரும் வராரு. வந்து பார்த்துட்டு குளுக்கோஸ் எல்லாம் போட்டு பார்க்குறாரு. ஆனால் அந்த மாட்டுக்கு வந்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் படுத்த படுக்கையாகவே கிடக்கு. அதால் எழுந்து நிற்க கூட முடியாமல் கிடக்குது. இதை பார்த்த டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படியே நீங்கள் இந்த மாட்டை விட்டீங்கன்னா அது செத்து போயிடும். இப்போவே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கறிக்கு போகிறவங்களாக வாங்கிப்பாங்க, இல்லைனா நீங்கள் வீணாக தான் இந்த மாட்டை புதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னதை கேட்டுட்டு அங்கிருந்த எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே டாக்டர் சொன்னதை கேட்ட உடனே தாத்தாவுக்கு பேரன் ஃபோன் போடுன்னு பேரன் தாத்தா கந்தசாமிக்கு ஃபோன் போடுறான். தாத்தா பாசமாக வளர்த்த மாடு என்ன பண்ணலான்னு அவரே வந்து முடிவு செய்யட்டும். மாடு இப்படியே சாவறதா இருந்தாலும் சாகட்டும், இல்லை கறிக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அவரே வந்து முடிவு பண்ணிக்கட்டும். தாத்தா இல்லைனா இந்த மாடு இருக்காதுன்னு சொல்லிட்டு உடனே தாத்தாக்கு ஃபோன் போடுறாங்க.
அவரும் அவசர அவசரமாக போன வேலையெல்லாம் பாதிலே போட்டுட்டு உடனே ஊருக்கு வந்துடுறாரு. அவர் அங்கே வரதை பார்த்த உடனே மாடு கண்ணால் அவர் வரதை தூரத்தில் பார்த்த உடனே அம்மான்னு கத்திக்கிட்டு டக்குன்னு எழுந்து நிற்குது. இதை பார்த்த தாத்தா வீட்டில் இருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியமாக போச்சு. என்னடா இது, நாம் இத்தனை நாளாக தண்ணி வைக்கிறோம், சாப்பாடு போடுறோம், சாப்பாடு எதுவுமே சாப்பிட்றதில்ல. டாக்டர் வந்து பார்த்துட்டு இந்த மாடு அவ்வளோதான் செத்து போயிடும், சீக்கிரமாக கறிக்கு கொடுக்குறதா கொடுங்க, இல்லைனா வந்து நீங்கள் வேஸ்ட்டாக புதைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் தாத்தாவை பார்த்த உடனே இந்த மாடு எப்படிடா டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிது. எல்லாரும் அந்த மாட்டையை வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. தாத்தாவும் பக்கத்தில் வந்து என்ன செஞ்சாருன்னா மாடை தடவி கொடுத்துட்டு, என்னாச்சு உனக்கு, ஏன் நீ சரியாக சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்த்ததுமே மாடு தன்னுடைய நாக்கால் வந்து தாத்தாவை வந்து நக்குது. உடனே தாத்தாவும் தரையில் வந்து தண்ணியை மோண்டு வச்சுட்டு மாடுகிட்ட வந்து பேசுறாரு. எனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நீ பயந்துட்டியா? எனக்கு ஒன்றும் ஆகலடா தங்கம், நான் ஒரு சின்ன வேலையாக பக்கத்து ஊருக்கு தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாடும் தாத்தா வந்து தண்ணியை வச்ச உடனே அந்த தண்ணியை லைட்டாக மோந்து பார்க்குது. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து குடிக்க ஆரம்பிக்குது. ஒரு வாரமாக தண்ணி குடிக்காத அந்த மாடு தாத்தா வந்து தண்ணியை வச்சதுமே நல்ல தண்ணியை குடிச்சிருச்சு. தண்ணி வச்ச தாத்தா கொஞ்சம் தீனியும் எடுத்து போகிறாரு. அந்த தீனியும் வந்து மாடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. தாத்தா மேலே இந்த மாடு இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கா, தாத்தாவை பார்க்கல அப்படிங்கிறதுக்காக தாத்தா செத்து போயிட்டார் அப்படின்னு நினச்சி இந்த மாடு இவ்வளோ நாளாக கவலையாக இருந்திருக்கு. தாத்தா பார்த்ததுமே அதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல பாரு, எப்படி வேக வேகமாக சாப்பிடுது, இவ்வளோ நாளாக அதுக்கு தாத்தாவை பார்க்காம பட்னி கிடந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த மாடை ஆச்சரியமாக பார்த்தாங்க. வளர்த்தவர் இறந்து போன பிறகு ஒரு சில நாய்கள் செத்து போயிருக்கின்றன என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே போலதான் தாத்தாவை காணாமல் இந்த மாடும் சாகும் நிலையை எட்டியிருக்கிறது என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. ஒரு நாள் நல்ல விலை வந்தால் விற்கப்படும் அந்த மாட்டின் காலடியில் மனித பாசங்கள் மிதிக்கப்பட்டு கிடப்பதை பார்த்து நான் உணர்கின்றேன். இந்த பதிவு ரொம்ப அருமையான ஒரு பதிவு. இந்த காலத்தில் மனிதர்கள் கூட இந்த அளவு பாசமாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஏதோ ஒரு சுயநலவாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஐந்தறிவு கொண்ட மாடு இந்த தாத்தா மீது இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கே. தாத்தாவை காணாமல் சாக கிடத்த அந்த மாடு இப்போ இந்த அளவுக்கு சாப்பிடுது, தீனி போடுது, சாணம் போடுது, எல்லாத்தையும் பார்த்து அந்த டாக்டரே வந்து மிரண்டு போயிட்டாரு. இந்த மாடு செய்த காரியம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.